தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. சுவாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது நான்கு வரை, பிறகு விசாகம். இன்றைக்கு வடலூர் வள்ளல் பெருமான் பிறந்த நாள். பொதுவாக வள்ளலார் என்று அவரை சொல்கிறோம். பொருளை வழங்கி வள்ளலாகவில்லை, அவர் அருளை வழங்கி வள்ளலாராக மாறினார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மகான் அவருடைய பிறந்த தினம் இன்று அங்கு கொண்டாடுவதற்கு வடலூரிலே லட்சக்கணக்கிலே பக்தர்கள் கூடுவார்கள். எத்தனையோ பாடல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட அவர் இளமையான வயதிலே நான்கு வயதிலே பாடிய ஒரு பாடல் இன்றைக்கு உலகெங்கும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. ஆதி ஆதியிலே எல்லாம் அந்த காலத்திலே எல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என்று ஒரு உலக நீதி பாடல் முடியும். இதை கேட்ட வள்ளலார் சொன்னார், இளம் வயதில் ஆசிரியர் ஆசிரியரிடம் கூறினார், வேண்டும் வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். அந்த நேரத்திலே ஆசிரியருக்கு கோபம் வந்ததினாலே தெரிந்தால் நீ சொல்லு என்று சொன்ன உடனே வள்ளலார் பாடிய பாடல்தான், ஒருமையுடன் நினைவு திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நின்னது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தருமைமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் வள தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணி என்று பாடினார். இப்படிப்பட்ட வேண்டுதல் பதியங்களை பாடி இன்று நாம் இறை வழிபாட்டை மேற்கொண்டால் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை என்பதனாலே பல ஆலயங்களிலும் பல ஊர்களிலும் ராமாயணம் படிப்பார்கள். குறிப்பாக செட்டிநாட்டு பகுதியிலே இன்றைக்கு கவியரசு கண்ணதாசன் பிறந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் உள்ள அந்த சிவாலயத்திலே இன்றைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. பல ஊர்களிலே இன்றைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறலாம். ராமாயணம் படித்துக் கொண்டிருப்பார்கள். முத்தாய்ப்பாக இன்று நிறைவு நாளாக பட்டாபிஷேகம் என்று வைத்து வருபவர்களுக்கு விருந்தும் அளித்து நல்ல அன்னதானங்களை எல்லாம் செய்வார்கள். இந்த பட்டாபிஷேக விழாவிலே நாம் கலந்து கொண்டால் நமக்கு கேட்ட வரமெல்லாம் நமக்கு கிடைக்குமாம். ராமருக்கு முடிசூட்டுகின்ற ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பல ஆலயங்களிலும் செட்டிநாட்டு பகுதியிலே பல இல்லங்களிலும் இன்றைக்கு பட்டாபிஷேக விழா நடைபெறும். ஆக இன்று வள்ளலார் பிறந்த தினமாக விளங்குகிற இந்த நாளும் ராமனுக்கு வந்த நாளாக விளங்கும் இந்த நாளும் ஒரு புனிதமான நாள். இன்றைய நாளை நீங்கள் ஆலய வழிபாட்டில் கவனம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கின்ற நாள். வருங்காலத்தை பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். பன்னிரண்டிலே ராகு இருப்பதால் பயணங்கள் ஏற்படலாம். இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றி சிந்தித்தவர்களுக்கு அது கைகூடலாம். செவ்வாய் மூன்றிலே இருப்பதால் விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவார்கள். இந்த நாள் மிக இனிய நாள்.
நாள். ரிஷபராசி நேயர்களே, உயர்ந்த மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்கின்ற நாள். உள்ளம் மகிழும் சம்பவம் இல்லத்தில் நடைபெறப் போகிறது. கடமைகளை சரிவரச் செய்வீர்கள். சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் கோபத்தின் காரணமாக சில இடையூறுகள் வரலாம். இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி காணும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. மிதுனராசி நேயர்களே, ராசியிலேயே செவ்வாய் ஆறுக்கு அதிபதி இருப்பதனாலே கடன் சுமை கூடும், கவலைகள் சேரும், வாங்கல் கொடுக்கல்கள் திருப்திகரமாக இருக்காது. அது மட்டுமல்ல, எதற்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழல் உருவாகலாம். பழைய கடன்களை அடைத்துவிட்டு புதிய கடன்களை நீங்கள் வாங்கக்கூடிய சூழல் கூட ஒரு சிலருக்கு உண்டு. என்ன இருந்தாலும் பத்தில் ராகு இருக்கின்றார். ராகு இருப்பதனாலே தொழிலிலே கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. யாரையும் நம்பி முதலீடுகள் செய்வதே நீங்கள் யோசித்து செய்வதே நல்லது. இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள சனிக்கிழமை என்பதனாலே குறிப்பாக பெருமாள் வழிபாடும் இலக்குமி வழிபாடும் அனுமன் வழிபாடும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடும். கட கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. அஷ்டமத்தில் செவ்வாய் வலுவிழந்திருக்கின்றார். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். தெய்வ அனுகிரகத்தின் காரணமாக திருப்தியான வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. நேற்று நடைபெறாத ஒரு சில காரியங்கள் இன்று நடைபெறப் போகிறது. பன்னிரெண்டில் செவ்வாய் இருப்பதால் சொத்துக்கள் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு உண்டு. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று கூடுதல் விரயத்தால் குதூகலம் குறைகின்ற நாள். குடியிருக்கும் வீட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை, கூட இருப்பவர்களாலும் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். பத்திலே குரு இருப்பதால் பதவியில் மாற்றம் உண்டு. நீங்கள் செய்யாத குற்றத்திற்கு ஆளாகவும் நேரிடலாம். உத்தியோகத்திலே மிக மிக கவனத்தோடு இருப்பதே நல்லது. மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. இன்று வழிபாடுகள் கை கொடுக்கும். கன்னி கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் செய்வதில் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். ஜென்மத்தில் கேது சூரியனோடு இருக்கின்றார். மனக்கவலைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லலாம். வாங்கல் கொடுக்கல்கள் எல்லாம் திருப்தி ஏற்படாது. கடன் சுமை கூடிக்கொண்டு போகிறது என்று கவலைப்படுவீர்கள். எதை எந்த காரியத்தை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலவில்லையே என்ற கவலை மேலோங்கலாம். கேது ராகுக்களின் மாற்றம் வரை கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே இன்று சந்திரன் சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார். எனவே தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகாலையிலேயே நல்ல தகவல் அலைபேசி மூலம் உங்களுக்கு கிடைக்கலாம். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்போடு ஒரு நல்ல காரியம் ஒன்று நடைபெறப் போகின்றது. விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் இந்த நாளில் வியாழன் எட்டில் இருப்பதனாலே கொஞ்சம் வழிபாடுகளும் உங்களுக்கு தேவை. குறிப்பாக இன்று அனுமன் வழிபாடு ஆனந்தமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நன்மைகள் அதிகம் நடைபெறுகின்ற நாள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாம். பதவி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும். உறவினர் வருகையால் உள்ளம் மகிழப் போகின்றீர்கள். குரு பார்வை இருப்பதனாலே கவலைப்பட வேண்டியதில்லை. கல்யாண கனவுகள் நனவாகலாம். கடமையில் இருந்த தொய்வாகலாம். காசு பண புழக்கம் அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். இந்த நாள் மேலும் இனிய நாளாக அமைத்துக் கொள்ள இன்று கிழமை சனி என்பதனாலே இன்று நீங்கள் வள்ளல் பெருமானையும் வழிபட வேண்டும். அதே நேரத்திலே வள்ளலாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபட வேண்டும். ராமபிரானையும் வழிபட வேண்டும். எனவே வழிபாட்டு மூலம் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக இருப்பது வழிபாடு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே நான்காம் இடத்திலே சனி இருக்கின்றார். நான்கில் இருக்கும் சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே இன்று முழுவதும் உங்களுக்கு உற்சாகம் குடிகொள்ளும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆறிலே குரு. ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் சில முட்டுக்கட்டைகள் வந்து அலைமோதும். கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் கூட போகலாம். என்ன இருந்தாலும் தொழில் உத்தியோகத்தில் கூட இருப்பவர்களோடு கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்படுவதே நல்லது. ஏமாற்றங்களை சந்திக்காமல் இருக்க அது இனிய வழி. மகர ராசி நேயர்களே, குரு பார்க்கிறது. குரு பார்ப்பதனாலே பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். உங்களுடைய பணிக்கு ஏற்ற விதத்திலே உங்களுக்கு பொருளாதாரமும் சிறப்பாக உயரும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து தொழில் தொடங்கும் முயற்சியிலே ஆர்வம் காட்டுவார்கள். என்ன இருந்தாலும் சனி வக்ர நிவர்த்தி ஆகும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. கும்பராசினியர்களே, வக்ரச்சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே அக்கறை செலுத்தாத காரியங்களில் கூட ஆதாயம் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் புதிய சொத்து தகராறுகள் அகலலாம். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சி கூட உங்களுக்கு கைகூடும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்களே, சந்திராஷ்டமம். பாசம் காட்டியவர்களின் வேஷம் கலையும் நாள். பண நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி சங்கிலித்தொடர் போல கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லலாம். காரியங்களை சாதிக்க இயலவில்லை என்று கவலைப்படுவீர்கள். செல்வாக்கு மிக்கவர்கள் அருகில் இருந்தாலும் கூட உங்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும். என்ன இருந்தாலும் இன்று முழுவதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டும். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். குறிப்பாக பணப்பொறுப்பு சொல்லி தொகைகள் வாங்கி கொடுப்பதில் சிக்கல்கள் வரலாம். கவனம் தேவை. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.